வணக்கம் மக்களே. ராகுவை போல் கொடுப்பாரும் இல்லை, கேதுவை போல் கெடுப்பாரும் இல்லைன்னு ஒரு சொல் உண்டு. ஒருவருடைய ஜனன ஜாதகத்துல இரட்டை நிழல் கிரகங்களாகிய ராகுவும் கேதுவும் வீற்றிருக்கக்கூடிய இடமும் பார்வையிடக்கூடிய இடமும் சரியா இல்லை அப்படின்னா வாழ்க்கையில மிகப்பெரிய சிக்கல்களை சந்திக்க வேண்டி வரும். சம்பந்தமே இல்லாம திருமணம் தடையாகிட்டே இருக்கும், தொழில் முடங்கிட்டே இருக்கும், எதை தொட்டாலும் தடங்களா இருக்கும், வம்பு வழக்குகள்ல சிக்குவோம். சில வீடுகளில் நல்லா இருக்கிற பசங்க திடீர்னு சொல் பேச்சு கேட்காம போவாங்க, வீணான அவ பேர்களை சந்திக்க நேரிடும். இது எல்லாமே ராகு கேது இவங்களோட தோஷத்தினால உருவாகுதாங்க. இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ராகு கேது தோஷ பரிகார யந்திரம். கேதுவை முன்னிறுத்தி பண்ணியிருக்கிற யந்திரம். ராகு கேது இரட்டை கிரகங்கள்ன்றதுனால எப்பொழுதுமே இந்த யந்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு கிரகங்களும் அவர்களுக்குரிய மந்திரங்களும் இருக்கும். ஒருவருடைய ஜனன ஜாதகத்துல ராகுவால பிரச்சனையா கேதுவால பிரச்சனையான்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி ராகுவை முன்னிறுத்துவதா இல்லை கேதுவை முன்னிறுத்துவதான்னு முடிவு பண்ணி இந்த யந்திரங்கள் செய்து கொடுப்போம் நாங்க. இந்த பரிகார யந்திரம் தேவைப்படுறவங்க எங்களை தொடர்பு கொள்ளுங்க. வணக்கம், வாழ்க வளமுடன்.